Praise the Lord. Hallelujah. கீழ்ப்படிதலினுடைய 11வது ஆசீர்வாதத்துக்கு நம்ம வந்திருக்கோம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை எடுத்துக்கொண்டு நாம் வாசிக்க போகிறோம். Deuteronomy chapter 28 and verse 1.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ஓகே, வசனம் சொல்லுகிறது நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தால், இந்த வார்த்தையை எடுத்த உடனே நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஆண்டவர் எங்களை உயர்த்துவார் அப்படிதான் சொல்லுவோம். கரெக்டா? இங்க வந்து உயர்வை குறித்து தான் ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். எங்களை உயர்த்த போறார் ஆண்டவர், எங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க போறார். நாங்க இருக்கிறத விட கொஞ்சம் ஆசீர்வாதமா ஆண்டவர் எங்களை முன்னேற்ற போறார். இப்படிதான் நம்ம யோசிக்க வச்சு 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 பிசாசு சில நேரத்துல நமக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சிடறான், புடுங்கிடுறான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் ஃபியூ ஸ்டெப்ஸ் உன்னை முன்னாடி கொண்டு போவேன்னு சொல்றாரா? இல்லை உனக்கு ப்ரொமோஷன் கொடுத்து ஒன் லெவல் தூக்கி மேலே வைக்கிறேன்னு சொல்றாரா? இல்லை, என்ன சொல்றாரு? பூமியில் உள்ள, வசனம் வாசிங்க, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. He is not talking about promotion. என்ன சொல்றாரு? எல்லாத்துக்கும் மேல தூக்கி உன்னை நான் உட்கார வைப்பேன்னு சொல்றாரு. இப்போ இங்க ஜாதிகள் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற வார்த்தை எபிரேயத்துல வந்து பாத்தீங்கன்னா கோய் அப்படின்னா ஜென்டைல்ஸ், புறஜாதி மக்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை அறியாதவர்களிலும் உங்களை மேன்மையாக நான் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இப்ப இந்த ஆசீர்வாதம் வந்து சரீர பிரகாரமாய் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்டாலும், இஸ்ரவேல் யார்? ஆபிரகாமினுடைய சந்ததி, கரெக்டா? ஆபிரகாமுடைய சந்ததியாகிய இஸ்ரவேலுக்கு, சரீர பிரகாரமான இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்டாலும் God's principles never change. ஆவிக்குரிய இஸ்ரவேலாய் ஆபிரகாமின் விசுவாச சந்ததியாய் இருக்கிற நமக்கு இந்த வசனம் என்னது? ரொம்ப உறுதியா ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் தான். His principles are the same. அதாவது ஒருத்தன் கீழ்ப்படிஞ்சிட்டா நான் என்ன செய்வேன், அவனை எல்லாத்துக்கும் மேல தூக்கி வைப்பேன் ஆண்டவர் சொல்லும்போது, இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் செய்வாரானால் ஆவிக்குரிய ரீதியில நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது, நான் அவருக்கு ஆவிக்குரிய சந்ததியா இருக்கும்போது கீழ்ப்படிதல் என்ன செய்யும்? சும்மா ஒரு லெவல் இல்லை, ஒரு 2 ஸ்டெப் இல்லை, நான் இருக்கிறத விட ஒரு அளவுக்கு மேலே இல்லை, எல்லாவற்றை காட்டிலும் எல்லாரை காட்டிலும் மேன்மையாக தேவன் என்னை வைப்பார். ஹல்லேலூயா. ரைட்? இத சரி, ஒருவேளை தப்பா மொழிபெயர்த்திருப்பாங்க சிஸ்டர், எல்லாத்துக்கும் மேல கொண்டு போய் வைக்கிறதுன்றது லேசுப்பட்ட காரியமா? அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அதனால இது ஒருவேளை மொழிபெயர்ப்பு பிழையா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்தா இன்னொரு வசனத்தையும் வாசிடலாம். உபாகமம் 26:19, Deuteronomy chapter 26 verse 19.
நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான்.
ம் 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 ம். சரி, வசனம் ஒரு முறை சொன்னா முக்கியம், ரெண்டு முறை சொல்லிட்டா உறுதி. கரெக்டா? எந்த காரியமும் ரெண்டு சாட்சிகளின் வாக்கினாலே உறுதியாக்கப்படும், உறுதி செய்யப்படும் வசனமே சொல்லுது. அப்போ என்ன பண்ணிட்டார் ஆண்டவர்? இப்போ உறுதி செஞ்சுட்டாரா உங்களுக்கு? உறுதி ஆயிடுச்சா உங்களுக்கு? ஓகே, உறுதி ஆயிடுச்சுன்னா இங்க என்ன சொல்றாரு? The beginning phrase ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உண்டு பண்ணின சகல ஜாதிகள். எல்லாரையும் உண்டாக்குனது யாரு? எல்லா ஜாதி ஜனங்களையும் உண்டாக்குனது தேவனாகிய கர்த்தர் தான். பிசாசு ஒருத்தரையும் சிருஷ்டிக்கல. பிசாசுக்கு சிருஷ்டிக்கும் திறன் கிடையாது. He is not the creator. The only person who has the power to create is our God. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான் சிருஷ்டிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இப்போ நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு 10 பொருளை உண்டாக்குறீங்க. 10 பொருளை உண்டாக்கிட்டு ஒரு பொருளை மட்டும் நீங்க ப்ரொமோட் பண்ணுவீங்களா? 10 உங்க கையால செய்யப்பட்டது. நீங்க என்ன செய்வீங்க? ஐயோ நான் செஞ்சது, நான் ஈக்குவலா தான் இதை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்தையும் நான் உண்டு பண்ணினாலும் நான் உண்டு பண்ணின சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். ஏன்? நீ எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறபடினால உன்னை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவன் தன் வார்த்தையிலே அவர் கொடுக்கும் உயர்வு என்ன என்பதை மிக தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறார். கற்றுக்கொள்வோம் இன்னைக்கு. உபாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். Deuteronomy chapter 4 verses 5 to 7.
நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படி பிரவேசிக்கும் தேசத்தில் நீங்கள் கை கொள்ளும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன்.
ம் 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 ம்
ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள்.
ம்
ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாயிருக்கும்.
ம்
அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியை ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்பார்கள்.
ம் ம்
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது.
ம் ம் ம். ஓகே, இப்போ மேன்மை என்ன?
இதுல என்னங்க மேன்மை? கட்டளைக்கு கீழ்ப்படி இதுல சொன்னாரு. அவருடைய கட்டளைகள் எல்லாத்தையும் கை கொண்டு நடங்க, அப்போ நீங்க விவேகமும் ஞானமும் உள்ள ஜனங்களாய் இருப்பீர்கள் அப்படின்லாம் சொன்னாரு. கடைசியில என்ன சொல்றாரு? கடைசி வசனம் என்ன சொல்லுது? நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல. இது பழைய ஏற்பாடு, கொஞ்சம் இருங்க, கைத்தட்டிராதீங்க. பழைய ஏற்பாடு, பழைய ஏற்பாட்டுல என்ன சொல்றாரு? எங்களுக்கு இவ்வளவு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்ற வேறே ஜாதி, பெரிய ஜாதி எது? இப்ப நான் சொல்றேன், அவரை சமீபமா பெறல, இன்னைக்கு அவர் எனக்குள்ளேயே இருக்கிற ஸ்லாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன். என்னை போல உங்களை போல இந்த பெரிய பாக்கியத்தை பெற்ற ஜாதி ஜனம் வேறு யாரு? ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க, இதுதான் உண்மையான மேன்மை. ஹல்லேலூயா. ப்ரொமோஷன் வர்றது மேன்மை இல்லை. யாரை உள்ள வச்சிருக்கேன் நானு? இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, அவருடைய ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். ஆனால் நான் இந்த பூமியில உள்ள சகல ஜனங்களிலும் நான் என்ன இருக்கிறேன்? மேன்மையாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்தா உடைச்சி போட்டுட்டு ZFT-லே விட்டுட்டு போயிருங்க. இல்லைங்கதா? வெளியில தூக்கி போட்டு போயிருங்க, பக்கத்துல இருக்க குப்பை கிடங்குல போட்டு போயிருங்க. நிறைய பேருக்கு இப்படிதான் யோசனை, என்ன எனக்கு அறிவில்லை, படிப்பில்லை, ஞானம் இல்லை, சொத்து இல்லை, சம்பத்து இல்லை. இதை பிசா சொல்லிக்கிட்டே தான் இருப்பான் உங்கள்கிட்ட. நீ என்ன பெரிய ஆளா, அவங்கள பாரு, நீ என்னத்தை சாதிச்சிட்ட, அவங்க பாரு. உண்மையா இல்லையா? எத்தனை பேருக்கு அந்த மனப்பான்மை இருக்கு? எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை விட 10 பேர் அதிகமா சாதிக்கலாம், உங்களை விட 1000 மடங்கு மற்றவங்க அதிகமா வச்சிருக்கலாம். ஆனா உங்களை போல தங்கள் தேவனை தங்களுக்குள் பெற்று அவர்களோடு கூட வைத்திருக்கிற வேற ஜாதி ஜனம் இந்த பூமியில இல்லை. ஹல்லேலூயா. அவன் பேர் வச்சிருக்கலாம், புகழ்ச்சி வச்சிருக்கலாம், சொத்து வச்சிருக்கலாம், சம்பத்து வச்சிருக்கலாம், என்னத்தை வேணா வச்சிருக்கலாம், அவன்கிட்ட தேவன் இல்லை. தேவனை அறிக்கை செய்தாலும் தூரத்துல இருக்கிற தேவனை தான் அறிக்கை செய்யறான், உள்ளுக்குள்ள அவரு இல்லை.
நல்லா கவனிங்க, பிசாசு நம்மளை தாழ்வானதுல கண்ணை வைக்க வச்சுட்டு மேன்மையானதை விட்டு விட்டுற வைக்கிறான்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். You must understand that the greatest exaltation is having the Spirit of God within you. அழுக்கும் குப்பையுமா இருந்த நம்மளை, மிதிக்கப்படத்தக்க நிலையில இருந்த நம்ம வெளியில எரியப்படவும் ரத்தத்திலையும் உளையான சேற்றிலும் மிதிக்கப்படுறதுக்கு ரெடியா இருந்த நம்மளை கழுவி ரத்தத்தினால சுத்திகரித்து எடுத்து தன் பிள்ளைகளாக மாற்றினது மட்டுமல்ல, எபேசியர் 2:6 என்ன சொல்லுது வாசிங்க. எபேசியர் 2:7 தமிழ்ல, இங்கிலீஷ்ல எஃபீஷியன்ஸ் 2:6.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட உட்காரவும் செய்தார்.
என்ன செய்தாரு? உளையான சேற்றுல ரத்தத்துல புரண்டு கிடந்த நான், ஒரு நாள் ஒன்றுமில்லாமல் மிதிக்கப்படத்தக்க நிலைமையில இருந்த நான் இன்னைக்கு எங்க இருக்கிறேன்? நான் சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிங்காசனத்துல நான் வீற்றிருக்கிறேன். அல்லேலூயா. சரி, இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னா வெறும் ஆவிக்குரியதுதான் போல இருக்கு. ஆவிக்குரிய ரீதியில மட்டும்தான் உயர்வு வருமா? உலகத்துல நாங்க எதிர்பார்க்க கூடாதா? இல்லையே, பரலோகத்துக்கு போனா தான் இதெல்லாத்தையும் அனுபவிக்கவே முடியும் போல இருக்கே அப்படின்னு சொல்றத எனக்கு கேட்குது. ஆகையால் இது உலகத்துல செயலாற்றுமா ஆற்றாதான்னு சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. மோசே அந்த உபாகமம் 28:1 தான் நம்ம முதல்ல வாசித்தோம். அந்த லிஸ்ட் ஆஃப் blessings, அதாவது கீழ்ப்படிதலுக்கு வரும் ஆசீர்வாதங்களை சொல்லிட்டு வர மோசே கடைசியில வந்து ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. இதுதான் கல்மினேஷன், இதுதான் அதனுடைய எண்ட் பாயிண்ட். இங்க தான் கொண்டாந்து நிறுத்துறதுக்கு தேவன் வந்து இவ்வளோத்தையும் சொல்லிட்டு வர்றார். இப்ப என்ன சொல்ல வர்றார் வாசிக்கலாம். உபாகமம் 28:13-14 தமிழ்ல, ஆங்கிலத்துல டியூட்ரானமி 28:13 மட்டும் வாசித்தா போதும். தமிழ்ல 13, 14 ரெண்டையும் வாசிக்க போறோம்.
இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
ம் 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 ஓகே, கீழாகாமல் மேலாவாய், வாலாகாமல் தலையாவாய். இது வந்து நம்ம எப்படி யோசிக்கிறோம் தெரியுமா? என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் மேல நான் தான் தலைவனா உயர்ந்து இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இது என்னன்னா, என்ன பிரச்சனைனா, இது நமக்குள்ள ஒரு பொறாமை நாவிய, போட்டி நாவி, பொறாம போட்டி நாவி என்ன செஞ்சிருது? தூண்டி விட்டுருது. உலகத்தான விட்டுருங்க, கிறிஸ்தவர்களுக்குள்ளே எனக்கு இருக்கிற அபிஷேகம் ஜாஸ்தியா, உனக்கு இருக்கிறது ஜாஸ்தியா, எனக்கு இருக்கிற ஊழியம் பெருசா, நீ செய்யற ஊழியம் பெருசா, என் சபை பெருசா, உன் யோசித்து பாருங்க, என்ன ஆயிருது போட்டி. ஏன்னா நம்ம தேவனுடைய உயர்வை அவர் சொல்லும் அவருடைய கோட்பாடுகளின்படி என்ன செஞ்சுக்கல, புரிஞ்சுக்கல. அதுதான் அங்க பிரச்சனையே. இப்ப ஆண்டவர் இங்க என்ன சொல்ல வர்றாரு நல்லா கவனிங்க. இந்த போட்டி பொறாம எங்க இருந்து வந்துச்சுன்னா சீஷர்கள் காலத்திலிருந்து வந்துச்சு. அதனால நாங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க, நாங்க ஒண்ணும் உருவாக்கல. நாங்க என்ன பண்ணிட்டோம், சீஷர்களை பார்த்து தான் கத்துக்கிட்டோம். எந்த சீஷர்கள்? யாக்கோபும் யோவானும். அவங்க தாயை விட்டு கேட்குறாங்க இயேசு கிறிஸ்துட்ட ரெக்கமெண்டேஷன் போகுது. என்ன ரெக்கமெண்டேஷன்? ஒருத்தன் ரைட் ஹேண்ட், ஒருத்தன் லெஃப்ட் ஹேண்டா இருக்கணும் ஆண்டவரே, என் பிள்ளைங்க தான் அவங்க பக்கத்துல இருக்கணும். இந்த போட்டி அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. உடனே ஆண்டவர் ஒரு அழகான பதில் சொன்னார் பாருங்க, வாசிங்களேன். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்கள். Matthew chapter 20 verses 26 and 27.
உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது.
ம் ம்
உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன்.
ம் ம்
உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன்.
ம் என்ன ஆண்டவரே புரிஞ்சுக்காம பேசுறீங்க? ஒருத்தன் தலைவனா இருந்தா எல்லாரும் அவனுக்கு என்ன செய்யணும்? அவனுக்கு கீழே இருந்து சேவை செய்யணும் ஆண்டவரே. அவனுக்கு எல்லாரும் வேலைக்காரர்களா இருக்கணும். நீங்க என்ன ஒருத்தன் மேல உயர்ந்திருக்கணும்னா அவன் தாழ்ந்தவனா இருக்கணும், அவன் எல்லாத்துக்கும் தலையா இருக்கணும்னா எல்லாருக்கும் ஊழியக்காரனா இருக்கணும். என்ன ஆண்டவரே இது? வேர்ல்ட்லி டைனமிக்ஸ், அதாவது உலகத்தினுடைய போக்கு, உலகத்தினுடைய வழிமுறை. எப்படின்னா ஒருத்தன் தலைவனா இருந்தா மற்ற எல்லாரும் என்ன செய்யணும்? அவனுக்கு வால் பிடிச்சிட்டு சுத்தணும், அல்லது அவனுக்கு அடிமையை போல இருக்கணும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய ராஜ்யத்தினுடைய சட்டங்களுக்கு நீ வந்தா ஒருவன் எல்லாரிலும் பெரியவனாய் இருக்க வேண்டுமானால் அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? எல்லாரிலும் தாழ்ந்தவனா அவன் இருக்கணும். தலையா இருக்கணும்னு நினைச்சான்னா அவன் தான் வேலைக்காரனா இருக்கணும்ன்றார். இது என்ன ஆண்டவரே அப்படின்னா, ஆண்டவர் தப்பா ஒண்ணுமே சொல்லல. அவருடைய கிங்டம் டைனமிக்ஸ் படி போனா அவர் சொல்ற உயர்வை பெற்றுக்கொள்ள முடியும். எத்தனை பேருக்கு உலகம் தர்ற உயர்வு வேணும்? எத்தனை பேருக்கு தேவன் தர்ற உயர்வு வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு? தேவன் தருகிற உயர்வு தான் நிச்சயமா? ஷுவரா? ஓகே, இன்னும் நான் சொல்லலை அந்த உயர்வு என்னன்னு. ஓகே, அவருடைய ஆவியை நமக்குள்ள பெற்றிருக்கிறதா இருக்கிறதுலே பெரிய மேன்மை அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்தது அதனால வர்ற உயர்வை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ என்ன சொல்றாரு? உபாகமம் 28க்கு திரும்ப போனோம்னா அங்க நம்ம வாசித்தபடி என்ன சொல்லுதாங்க? நீ வாலாகாமல் தலையாவாய், நீ கீழாகாமல். ஓகே, அது என்ன வாலாகாமல் தலையாவாய் கீழாகாமல் மேலாவாய் அப்படின்னா நாங்கெல்லாம் எஜமானத்தானே ஆண்டவரே இருக்கணும், ஊழியக்காரனா ஏன் இருக்கணும்? நாங்க தலையாதானே நாங்க இருக்கணும், நாங்க கீழே இருக்கக்கூடாதே. அந்த கதையை முன்னாடியே சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை சொல்றேன், நீங்க ஞாபகப்படுத்திக்கோங்க.
ஒரு நாய் இருக்கு, நாய்க்கு தலையும் இருக்கு, வாலும் இருக்கு. நாய்க்கு ரொம்ப பிடிச்ச பொழப்பு என்னங்க? விளையாட்டு என்ன? கொஞ்சம் நல்லா மண் இருந்ததுன்னா போய் அதில் படுத்து உருண்டு அப்படியே முதுக தேய்ச்சி நல்லா உருண்டு உருண்டு வரும். நீங்கள் ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்கிறீங்க, நாய்க்குட்டி போய் மண்ணில் பிறண்டு உருண்டு விளாடிருச்சு. என்ன பண்ணுறீங்க? ரெண்டு அடி போட்டு வீட்டுக்குள்ளே கொண்டாந்து குளிப்பாட்டி நல்லா சுத்தம் பண்ணி வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறீங்க. தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, என்னது? நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது புத்தி மாறாது. கரெக்டா? ஸோ திரும்ப மண்ணை பார்க்குது. மண்ணை பார்த்த உடனே நாய்க்கு என்ன தோணும்? ரெண்டு ரெண்டு தலையும் வாலையும் எடுத்துக்குவோம், ஒரு கான்வர்சேஷன் இமேஜின் பண்ணுவோம். தலை சொல்லுது வா வா வா, தலை சொல்லுது, வால் சொல்லுது வா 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 போய் மண்ணில் விளாடலாம். நமக்கு பொழுதுபோக்கு அதுதானே, நமக்கு இஷ்டமானது அதுதானே, வா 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 போலாம் அப்படின்னு சொல்லுது வால். தலை சொல்லுது அதெல்லாம் முடியாது, நம்ம சுத்தமா இருக்கிறோம். மாத்தி சொன்னாலும் சரி இப்படி சொன்னாலும் சரி, ரெண்டுலையும் விளைவு ஒன்னாதான் இருக்கும். என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? தலை சொல்றது தான் நடக்குமே தவிர வால் தீர்மானம் எடுத்தாலும் வால் தீர்மானிக்கிறது நடக்காது. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? ரைட்? அப்போ தேவன் என்ன சொல்றாருன்னா, உயர்வு என்பது என்ன? நீங்கள் இருக்கிற சூழ்நிலை முக்கியம் அல்ல. Where you are, what you are is not important, but எல்லா சூழ்நிலையிலையும் நீங்க தலையா இருப்பதுதான் முக்கியம். அதுதான் தேவன் கொடுக்கிற உயர்வு. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? புரியலல்ல? நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. நீங்க எல்லாவற்றிலும் உயர்ந்திருப்பதென்றால் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சூழ்நிலை உங்க தலைக்கு மேல இல்ல, நீங்க சூழ்நிலைக்கு தலையா இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஓகே, இன்னும் விளங்கலைன்னா வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை கொடுத்தே நான் உங்களுக்கு விளக்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு யோசிக்கிறீங்க, இது எப்படி சாத்தியம்? சாத்தியமே கிடையாது. ஒன்று தலையா இருக்கணும், இல்லைன்னா வாலா இருக்கணும். இது எப்படி எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் மேலே சூழ்நிலைக்கு மேலே தலையா எப்படி இருக்கிறது? சரி, ஒரே உதாரணம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பழைய ஏற்பாட்டு காலத்து உதாரணம் சொல்றேன். பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே தேவன் அவ்வளவு செய்வாரானால் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நீங்களும் நானும், ஆவியை பெற்ற சந்ததியா இருக்கிற நீங்களும் நானும் எவ்வளவு அதிகமாய் பெற்றுக்கொள்ள முடியும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இதை நம்ம வாசிக்கலாம். இப்போ இது வேற யாரும் இல்லை, யோசேப்பு. யோசேப்பு தன் சகோதரரால வெறுக்கப்பட்ட மனுஷன். கரெக்டா? சகோதரர்கள் எப்போ இவனை அடிச்சு கொல்லலான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா மேல இருந்த பயத்தினால அவனை என்ன செய்யல, கொலை செய்யல. ஒரு பாயிண்ட்ல அந்த துணிவுக்கும் வந்துட்டாங்க. குழியில தூக்கி போட நாளைக்கு வந்து வெட்டிட்டு அவன் வஸ்திரத்தை எடுத்து ரத்தத்துல தோய்த்து மிருகம் பீறி போட்டுருச்சுன்னு சொல்லி அப்பாட்ட அனுப்பிச்சிடலான்னு தூக்கி உள்ளே போட்டிருந்தப்போ ஒருத்தனுக்கு அப்பா மேலே இருந்த மரியாதை பயத்தினால ரூபன் என்ன செய்யறான், குழியிலிருந்து தூக்கி அவனை வித்துட்டான். யார்கிட்ட வித்துட்டான்? இஸ்மவேலர் கையில வித்து போட்டார். இப்போ அவங்க அடிமையாய் இவனை கொண்டிருக்கிறார்கள். அடிமையாய் பெற்ற இவனை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க? எகிப்துல போத்திப்பாரினுடைய வீட்டுல அடிமையாக அவனை விற்றார்கள். அடிமையாக விற்கப்பட்ட இடத்துல என்ன நடந்தது வாசிக்கலாம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். Genesis chapter 39 verses 3 and 4.
கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனும் ஆக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான்.
ம் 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 ஓகே, இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்குது? கர்த்தர் அவனோட இருந்தார், அவன் செய்த யாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று எஜமான் கண்டு அவன் மேல தய வச்சுட்டாரு. ஊழியக்காரனை என்ன பண்ணிட்டாரு? வீட்டு விசாரணைக்காரனாக மாட்டிட்டார். பாத்தீங்களா, ப்ரொமோஷன் வந்துருச்சு. பாத்தீங்களா, கர்த்தர் உயர்த்திட்டாரு. என்ன நடந்தாலும் அவன் யாரு? அவன் அந்தஸ்து என்ன? அவன் வேலைக்காரன் தான். கரெக்டா? அவன் அடிமைதான், வேலைக்காரன் தான். போத்திப்பார் அவனை, இனி நீ அடிமை இல்லை, நீ எனக்கு சக மனிதனும் சகோதரனுமா இருக்கிறாய் எங்கேயாச்சும் சொன்னாரா? சொன்னாரா? வாயை திறந்து சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. இல்ல, சொல்லல. கரெக்டா? என்ன சொல்றாரு? நீ என் வீட்டு விசாரணைக்காரனாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? You still a servant. ஆனா நான் என்ன செய்யறேன், வீட்டு சாவி எல்லாத்தையும் உன் கையில கொடுத்துட்றேன். எல்லாம் அவர் கையில ஒப்படைச்சாச்சு. அது இல்லை உயர்வு. உண்மையான உயர்வு எங்க இருக்கு? வாசிக்கலாம். 39:6, ஆதியாகமம் 39:6, Genesis 39:6.
ஆகையால் அவன் தனக்கு உண்டானதையெல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்துவிட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரியாதிருந்தான்.
ம் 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 ம்
யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான்.
ம் சரி, என்ன செய்தாராம்? என்ன செய்தாராம்? வீட்டு சாவி, கஜானா சாவி, வீட்டில் இருக்கிற யார் யார் என்ன செய்யணும், என்ன வேலை அலோகேஷன் எல்லாத்தையும் யார் கையில கொடுத்துட்டாரு? யோசேப்பு கையில கொடுத்துட்டாரு. ஒரே ஒரு விஷயத்துக்கு குறித்து மட்டும் அவருக்கு கவலை. என்னது? இது யாரையும் விட்ட பிரச்சனை இல்லை, நான் சாப்பிட்ற சோறு எனக்கு முக்கியம், ஏன் அதனால அதுல மட்டும் நீ வந்து தலையிட்டுறாத. நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு உருளைக்கிழங்கு வேணும், நாளைக்கு சிக்கன் வேணும், நாளைக்கு மீன் வேணும் அப்படின்னு நான் என்ன பண்ணிக்கிறேன், மெனு மட்டும் நான் ஆர்டர் போட்டுடுறேன். வீட்டில் மெனு ஆர்டர் போடுறது யாருங்க? இருக்கிறதுல தாழ்வான குக்ஸு தான் அந்த செஞ்சு கொடுக்க போகிறாங்க. சாப்பிட்டா அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை, உள்ளே போகிறது வெளியில தான் போக போகுது, அதில் ஒரு காத்துட்டுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் what ever matters, வீட்டில் ரொம்ப முக்கியமானது எல்லாம் யார் கையில் இருக்கு? போத்திப்பாரின் கையில இல்ல, யோசேப்பினுடைய கையிலே இருந்தது. எத்தனை பேருக்கு விளங்கிச்சு? யார் அவன்? யோசேப்பு யாரு? அடிமைதான். யோசேப்பு யாரு? வேலைக்காரன் தான். ஆனா வேலைக்காரன் கையில எஜமான் கையில இல்லாத அதிகாரம் இருக்கு. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? வீட்டை பொறுத்த மட்டிலும் விளங்கிச்சா? இதுதான் கர்த்தர் கொடுத்த உயர்வு. ரைட். இப்போ கடைசியா வாஸ்தவம், யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவன். அதான் அவனுக்கு வந்த கேடு, பாவம். எங்கேயோ பொழைச்சோம், ஆண்டவர் தலையா மாத்திட்டார் இந்த இடத்துலயும் நம்மளை அப்படின்னு சந்தோஷமா இருக்க விடாம இந்த போத்திப்பாரின் மனைவி போட்டா பாருங்க ஒரு திட்டம் போட்டதுல பாவம் மனுஷன் எங்க போனாரு? ஆண்டவர் உயர்த்திட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாத லெவலுக்கு இருந்த ஸ்தானத்திலிருந்து இன்னும் கீழே இறங்கி போயிட்டாரு. இப்போனாலும் அடிமை. ஆனா அடுத்த ஸ்டெப்பு போறது எங்க போறாரு? வாசிக்கலாம். ஆதியாகமம் 39:20.
யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான்.
ம் ம் ம்
அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான்.
இப்ப யாரா மாறிட்டாங்க? வேலைக்காரனா இருந்தவன், அடிமையா இருந்தவன் ராஜாவா மாறல. எங்க போனா? எங்க போனா? இப்ப யார் அவன்? கைதி. சிறைச்சாலை கைதியாக மாறுகிறான். The situation didn't improve, it became worse. எத்தனை பேருக்கு புரியுது? அவன் சூழ்நிலையில மாற்றம் இல்லை, அவன் முன்னேறவில்லை, அவன் பின்மாற்றம் பின்னடைவு தான் அடைந்திருக்கிறான். உங்கள் பார்வை என் பார்வையின்படி கரெக்டா? நம்ம பார்வையின்படி பின்னடைவு தான். வேலைக்காரனா இருந்தவன் விடுதலையானவனாய் மாறி இருந்தால் முன்னேற்றம். ஆனா இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பின்னடைவு. ஏன்? வேலைக்காரனா இருந்தவன், அடிமையா இருந்தவன் ரொம்ப மோசமான நிலைக்கு போய் ஜெயில் கைதியா மாறிட்டான். இங்க என்ன மேன்மை அவனுக்கு? வாசிக்கலாம். 39:22, ஜெனசிஸ் 39:22.
சிறைச்சாலையின் தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான்.
ம் ம் ம்
அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான்.
ஓகே, இப்போ என்ன ஆகுது பாத்தீங்களா? பாத்தீங்களா? உயர்வு வந்துருச்சு. என்ன உயர்வு வந்துச்சு? நல்லா கவனிங்க. இன்னமும் யாரா இருக்கிறான் அவன்? கைதிதான். நீ விடுதலை ஆக்கப்பட்டாய், நீ அசிஸ்டன்ட் ஜெயில் வார்டனா மாறி இருப்பா. நான் சீஃப் ஜெயில் வார்டன், நீ அசிஸ்டன்ட் ஜெயில் வார்டன் எங்கேயாச்சும் சொன்னாரா அவரு? சொல்லல. என்ன சொல்றாரு?
நீ கைதி தான், ஆனா உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கிறபடினால நான் என்ன செய்றேன், இதுல இருக்கிற எல்லாரையும் உன் கையில ஒப்புவிச்சிடறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இருக்கிற அதிகாரம் எல்லாத்தையும் உன் கையில கொடுத்துட்றேன்ப்பா. காவல் பண்றது என் வேலை, ஆனா நான் பண்ண போறதுல யோசேப்பே நீ பண்ணிக்கொள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டான்? கைதியாய் இருக்கிறவனுக்கு தனக்கு இருக்கும் அதிகாரத்தை அவன் கொடுத்து விட்டான். எத்தனை பேருக்கு புரியுது? இப்போ சொல்லுங்க, இதுல யார் இப்போ பெரிய ஆளாயிட்டா? ஜெயில் வார்டன் பேர்ல தான் வார்டன், ஆனா உண்மையான வார்டன் யாரு? சிறைச்சாலை கைதியா இருக்கிற யோசேப்பு தான் ஜெயிலுடைய வார்டன். விளங்குதா? அவன் யாரு? இன்னமும் கைதி தான். ஆனா அந்த கைதியாய் அவன் வாலாய் இல்லை, அவன் யாரா இருக்கிறான்? தலையா நிக்கிறான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாலாகாமல் தலையாவாய்.